الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் திருக்குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் 38வது அத்தியாயமாகிய சூரா அஸ்ஸாத் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை பார்த்து வருகின்றோம். நாம் கடந்த வாரத்திலே இந்த சாத் அத்தியாயத்தின் 26வது வசனம் தொடர்பான விளக்கத்தை நாம் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த வாரமும் அந்த வசனம் தொடர்பான விளக்கத்தினை நாம் பார்க்கவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், யா தாவூத் இன்னா ஜஅல்நாக கலீஃபத்தன் ஃபில் அர்த். தாவூத் அவர்களே, உம்மை நாம் இந்த பூமிக்கு ஆட்சியாளராக நியமித்திருக்கிறோம். ஃபஹுக்கும் பைனன் நாசி பில் ஹக், மக்களுக்கு மத்தியிலே உண்மையை கொண்டு சத்தியத்தை கொண்டு நீர் தீர்ப்பு வழங்குவீராக. வலா தத்தபிஇல் ஹவா, சுய விருப்பத்தை நீர் பின்பற்றி விடாதீர். ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், நீர் உம்முடைய சுய விருப்பத்தை மன ஓட்டத்தை பின்பற்றினால் அது அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் உம்மை வழிதவரச் செய்துவிடும். இன்னல்லதீன யலில்லூன அன் சபீலில்லாஹ், எவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிதவறி செல்கிறார்களோ, லஹும் அதாபுன் ஷதீது பிமா நசு யௌமல் ஹிசாப், விசாரணை நாளை மறந்த காரணத்தினால் அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அல்லாஹ் கூறினான். இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்ன அடிப்படையான உத்தரவு, ஃபஹுக்கும் பைனன் நாசி பில் ஹக், மக்களுக்கு மத்தியிலே சத்தியத்தை கொண்டு நீர் தீர்ப்பளிப்பீராக. வலா தத்தபியில் ஹவா, உம்முடைய சுய விருப்பத்தை நீர் பின்பற்றி விடாதீர் என்று அல்லாஹ் குறிப்பிட்டான். அப்ப சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிப்பது என்றால் எப்படி என்பதை பற்றி நாம் கடந்த வாரம் பார்த்தோம். தீர்ப்பை ஒருவர் ஒரு விஷயத்தில் நீதிபதியாக இருக்கிறார் என்று சொன்னால் தம்மிடம் வழக்கு கொண்டு வரக்கூடியவர்களுக்கு மத்தியில் அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை அந்த சபையில் எவ்வாறு வைத்திருக்க வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதமாக நடப்பதை பற்றி திருமறை குரானில் எவ்வளவு கடுமையாக உறுதியாக சொல்லி காட்டுகின்றான் என்பதை பற்றி பார்த்தோம். நீதம் என்று சொன்னால் வழக்கு கொண்டு வரக்கூடியவர்களிடம் மட்டும் நீதம் செலுத்துவது என்பதல்ல. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலேயுமே இஸ்லாம் நீதமாக நடக்க சொல்கிறது. பிள்ளைகளுக்கு மத்தியில், மனைவிமார்களுக்கு மத்தியில், மோமின்களுக்கு மத்தியில், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இஸ்லாம் நமக்கு நீதத்தை சொல்லி காட்டுகிறது. பொதுவாக பிள்ளைகளுக்கு மத்தியில் இஸ்லாம் நீதமாக நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அவங்களுடைய தகப்பனார் பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த நோமான் ரலியல்லாஹு அவங்களுக்கு அவங்களுடைய ஒரு தோப்பு எழுதி வைக்கிறாங்க. இந்த நோமான் ரலியல்லாஹு அவர்கள் சின்ன குழந்தையா இருக்கிறாங்க. சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு தோப்பை என்ன செய்யறாங்க, அன்பளிப்பாக எழுதி வைக்கின்றார்கள். அப்போ அன்பளிப்பாக எழுதி வைக்கும் பொழுது அவருடைய மனைவியிட்ட வந்து சொல்றாங்க, இப்படி நம்முடைய மகன் நோமான் அவர்களுக்கு ஒரு தோப்பை நான் செய்திருக்கின்றேன், எழுதி வைத்திருக்கின்றேன், அன்பளிப்பாக எழுதி வைத்திருக்கின்றேன் அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, அம்ரா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இதற்கு வந்து என்ன செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க என்ன செய்ய வேண்டும், சாட்சியாக்க வேண்டும். சாட்சி ஆக்காதவர் என்ன செய்ய மாட்டாத, நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த சஹாபி என்ன செய்றாங்க, பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, வர்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இப்படி என்னுடைய மகன் நோமான் ரலியல்லாஹு நோமான் அவர்களுக்கு நான் ஒரு தோப்பை அன்பளிப்பு எழுதி வைத்திருக்கின்றேன், இதற்கு நீங்க சாட்சியாக இருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உனக்கு அவர் அல்லாத வேறு பிள்ளைகள் இருக்கிறார்களா? அப்போ ஆமாம், எனக்கு வேற பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் நீங்க இவ்வாறு சமமாக அன்பளிப்பு செய்திருக்கின்றீர்களா? அப்போ சஹாபி சார், இல்லை, இந்த நோமான் அவர்களுக்கு மட்டும்தான் நான் செய்திருக்கின்றேன், என்னுடைய தோப்பை நான் அன்பளிப்பாக எழுதி வைத்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அஷ்ஹது அலா ஜௌரி, ஒரு அநியாயத்திற்கு நான் செய்ய மாட்டேன், சாட்சியாக இருக்க மாட்டேன். எழுதிலு பைன அவுலாதிக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்க என்ன செய்யுங்க, நீதமாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அவர்கிட்ட கேட்டாங்க, அந்த பிள்ளைங்கள்லாம் வளர்ந்து வந்தால் அனைவருமே உன்னை கவனிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆமா அல்லாஹ்வின் தூதரே. அப்படி என்றால் நீங்க அவங்களுக்கு மத்தியில செய்யக்கூடிய அன்பளிப்பு செய்ய வேண்டும், நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாக பிரிவினை சட்டத்துல ஆண் குழந்தைகளுக்கு இவ்வளவு, பெண் குழந்தைகளுக்கு இவ்வளவுன்னு அல்லாஹ் ஒரு அளவு சொல்லியிருக்கிறான். அது ஒருவர் மரணித்த பிறகு அவருடைய சொத்திலிருந்து பிள்ளைகளுக்கு போறது. ரப்புல் ஆலமீன் எது நியாயமோ எது நீதியோ அதன் அடிப்படையில் அல்லாஹ் அந்த சட்டத்தை சொல்லியிருக்கின்றான். ஆனால் ஒருவருக்கு பல பிள்ளைகள் இருக்கும் பொழுது அவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மத்தியில வந்து வாழக்கூடிய காலகட்டத்தில் அன்பளிப்பு செய்தால் நீதமாக நடக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்துடைய உத்தரவு. ஆம்பளை பிள்ளைக்கும் பெண் மக்களுக்கும் நீதமாக என்ன செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் அந்த மாதிரி நீதம் நடக்குதா? கண்டிப்பா இல்லைன்னு சொல்லலாம். வெளிநாடுகளில் இருக்கும்போது பெண் பிள்ளைகளுக்கு என்ன செய்வாங்க, பல அதிகமான அளவுல வந்து தங்க நகைகளை வந்து வாங்கி குவிப்பாங்க. அது மாதிரி ஆண் மக்களுக்கு கொடுக்குறாங்களா? சமூகத்தில் வந்து சமூகத்துடைய மார்க்கம் சொல்லாத பல நிர்பந்தங்கள் காரணமாக அமையுது. ஒட்டுமொத்த சமுதாயமும் நாளைக்கு அல்லாஹ் கிட்ட என்ன செய்யணும், குற்றவாளியா நிற்கணும். ஒரு பெண் குழந்தைக்கு வந்து ஒரு தகப்பனார் ஒரு 1/4 கிலோ தங்கத்தை அன்பளிப்பா கொடுக்கான்னு வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி ஆண் மகனுக்கும் அவனுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை என்ன செய்யணும், அன்பளிப்பாக செய்ய வேண்டும். இதுல எது அடங்காது? அவங்க தேவைக்கு கொடுக்கறது அடங்காது. ஒரு பையன் வந்து நோய்வாய்ப்பட்டுட்டான், தகப்பன் தான் கவனிக்கணும். அவனுக்கு ஒரு பயங்கரமான நோய் வந்துட்டு 10 லட்ச ரூபாய் செலவு பண்றாரு. இன்னொரு நோய் வந்து செலவு பண்ற ரெண்டுக்கும் சமம் கிடையாது. ஏன்னா தேவைக்கு கொடுப்பது. ஒருவன் நன்றாக படிக்கின்றான், அவனை படிக்க வைக்கிறார். ஒருவன் தருதலை ஆயிட்டான், அவன் படிக்கல. அப்ப இது வந்து ஒருவனுடைய தேவையை கருதி கொடுப்பது என்பது வேறு, அன்பால் பாசத்தால் கொடுக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு மத்தியில் சமமாக நீதமாக நடக்க வேண்டும் என்பது மார்க்கத்துடைய உத்தரவு. அல்ல என்ன செய்யக்கூடாது, பாரபட்சம் காட்டக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா இஸ்லாம் நீதம் என்று சொல்லும்போது எல்லாத்திலையும் தான் சொல்லுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இன்னல் முக்ஸித்தீன், நீதம் செலுத்தக்கூடியவர்கள், இன்னல் முக்ஸித்தீன இன்தல்லாஹி அலா மனாபிரி மின் நூரின் அன் யமீனிர் ரஹ்மான். மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய வலதுபுறமாக ஒளியாலான ஒரு மேடை இருக்கு. ஒளியாலான ஒரு மேடை. அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளுமே பாக்கியம் நிறைந்ததுதான். ஆனா அல்லாஹ் தன்னுடைய வலது புறத்தை என்ன செஞ்சிருப்பான், ஒளியாலான ஒரு மேடையை வைத்திருப்பான். அது யாருக்குன்னு சொன்னால் நீதமாக நடக்கக்கூடியவர்கள். நபியா நாயகம் சொன்னாங்க, அல்லதீன யஅதிலூன ஃபீ ஹுக்மிஹிம் வ அஹ்லீஹிம் வமா வலு. அவர்கள் தங்களுடைய தீர்ப்புகளிலும் தங்களுடைய குடும்பத்தார் விஷயத்திலும் இன்னும் அவர்கள் எதிலெல்லாம் பொறுப்பு வகித்தாலும் எல்லா பொறுப்புகளிலும் நீதமாக நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கிறான். மறுமை நாளில் வந்து ரஹ்மானுடைய வலது புறத்துல ஒளியாலான ஒரு மேடை இருக்கும். அந்த மேடையில் தான் அவர்களுக்கு வந்து அவர்கள் என்ன செய்யப்படுவார்கள், கௌரவிக்கப்படுவார்கள், அவர்களுக்குரிய சொர்க்க இன்பங்கள் கொடுக்கப்படும் என்று நாம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அந்த அளவிற்கு அல்லாஹ் என்ன செய்கின்றான், நீதிமான்கள் அல்லாஹ் நேசிக்கின்றான். அதே மாதிரி மார்க்கம் சொல்லி காட்டுது, ஒருவருக்கு வந்து இதா காண இந்த ரஜுல் இம்ரஅத்தான், ஒருவருக்கு வந்து இரண்டு மனைவியர் இருந்து, ஏன்னா நம்முடைய மார்க்கத்துல வந்து ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாசா ருபா, உங்களுக்கு மனம் விரும்பினால் உங்கள் மனதிற்கு பிடித்த பெண்களை ஒரு திருமணமோ அல்லது 2 திருமணமோ அல்லது 3 திருமணமோ 4 திருமணமோ செய்து கொள்ளலாம் என்று மார்க்கம் என்ன செய்யுது, மூமின்களுக்கு அனுமதி கொடுக்குது. அதற்கான தகுதி அவங்கள்ட்ட இருந்தால் 4 திருமணம் வரைக்கும் செய்து கொள்ளலாம். இப்போ ஒருவருக்கு வந்து 2 மனைவி இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கின்றார், இதாக்கான இந்த ரஜுலி இம்ராத்தான், ஒருவருக்கு 2 மனைவி இருந்து மாலத் இலா ஏஹ்தாஹுமா, அந்த 2 பெண்கள்ல ஒருத்தியின் பக்கமா சாய்ந்து விட்டார். 2 பெண்கள் கல்யாணம் முடிக்கிறார். ஆனால் அவர் அன்பு செலுத்துறது, செலவுக்கு பணம் கொடுக்கிறது, கவனிக்கிறது எல்லாமே யாருக்கு மட்டும்தான், ஒருத்திக்கு மட்டும்தான். இன்னொருத்தியை வந்து அப்ப கவனிக்காம விட்டுறாரு. அப்ப இவன் மறுமை நாள்ல எப்படி வருவான்னு சொன்னோமா, ஜா யௌமல் கியாமத்தி வஷிக்குஹு மாயில், அவனுடைய ஒரு தோள் புஜம் சாய்ந்தவனாக மறுமை நாள்ல வரணும். ஒரு தோள் புஜம் இழுத்துக்கிட்டு வந்தாலே தெரிஞ்சிடும் இவன் வந்து மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்காதவன். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான், ஃபன்கிஹு மா தாபலக்கும் மின நிசாய் மஸ்னா வ சுலாஸ ருபா. நீ உங்கள் மனதிற்கு பிடித்த பெண்களை ஒரு திருமணமோ 2 3 4 பெண்களோடு நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் ஃபைன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதத்தன், அவர்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்க முடியாது என்று நீங்கள் பயந்தால் ஒன்றோடு போதுமாக்கிக் கொள்ளுங்கள். நீதம் வந்து ரொம்ப முக்கியம். குர்ஆன் இன்னொன்னு அதை சொல்லினா எல்லாம் வலன் தஸ்ததீஉ அன் தஅதிலு பைன நிசாய் வலவ் ஹரஸ்தும், நீங்கள் எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் மனைவியருக்கு மத்தியில் நீதமாக நீங்கள் நடக்கவே முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீதமாக நடக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? நீதத்துல ரெண்டு வகையான நீதம் இருக்கு. ஒன்று வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், செலவுக்கு காசு கொடுக்கிறது, எல்லாருக்கும் சமமா என்ன செய்யணும், செலவுக்கு காசு கொடுக்கணும். தங்குறது சமமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதமாக நடந்து கொண்டார்கள். வெளியூர் பயணம் செல்லும் பொழுது சீட்டு குலுக்கி போட்டு யார் பேர் வருதோ அவங்களுக்கு என்ன செய்வாங்க, அழைச்சிட்டு போவாங்க. யாருன்னா யாருடைய பேர்னா என்ன செய்யும், வரும். இன்னொரு நீதம் என்ன, உள்ளத்தால் காட்டக்கூடிய அன்பு. உள்ளமே நம்முடைய கையில கிடையாது. யாருடைய கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. பிள்ளைகள்ல எல்லா பிள்ளைகளுக்குமே நம்ம சமமா நடந்துடலாம். ஒரு தகப்பன் என்ன செஞ்சிடலாம், அன்பளிப்புல அவங்களை கவனிக்கிறதுல எல்லாத்தையும் சமமா நடந்துடலாம். ஆனால் உள்ளத்தால் உள்ள பாசம் ஒருவர் மேல என்ன செய்யும், கூட இருக்கும். ஒருவர் மேல பாசம் இல்லாம இருக்காது, கூட குறைவு என்ன செய்யும், பாசத்துல வந்து கூடுதல் குறைவு இருக்கு. அப்ப இது வந்து உள்ளம் என்பது யாருடைய கையில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. என்ன குலூப பனி ஆதம பைன உஸ்பஐனி மின் அஸாபி ரஹ்மான், மனிதனுடைய உள்ளங்கள் ரஹ்மானுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில் இருக்கிறது. யுகல்லிபுஹா கைஃப யஷா, தான் நாடியவாறு அவன் அதை புரட்டுகின்றான். அப்புறம் உள்ளம் சம்பந்தப்பட்ட பாசம் விஷயத்துல வந்து நேரமே என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. ஒரு ஆள் மேல கூட இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களிலேயே ரொம்ப நேசத்துக்குரியவங்க யார் தான்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான். நபிகள் நாயகம் கேட்கலாம், அல்லாஹ் தூதரே, உங்களுக்கு மனித இனத்திலேயே ரொம்ப நேசத்துக்குரியவங்க யாரு? ஆயிஷா.
அடுத்து யாருன்னு கேட்கும்போது அவங்களுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் என்று குறிப்பிட்டாங்க. அப்ப இது உள்ளத்துல உள்ளது. அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் எவ்வளவுதான் விரும்பினாலும் சரி, நீதமா நடக்க விரும்பினாலும் நீதமா என்ன செய்ய முடியாது, நடக்கவே முடியாது. என்றாலும் நம்ம சக்திக்கு உட்பட்டு நீங்கள் மனைவியருக்கு வந்து நீதம் காட்டுங்கள். இஸ்லாம் அதிலே என்ன செய்கிறது, நீதம் காட்ட சொல்கிறது. அது அநியாயம் பண்ணிடாதீங்க. அநியாயம் பண்ணா மறுமை நாள் என்ன செய்வீங்க, உங்களுக்கு பயங்கரமான வேதனை இருக்கிற தண்டனை இருக்குன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கடன் கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கல் வாங்கலை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், இதா ததாயன்தும் பிதைனி இதா அஜலி முசம்ம ஃபக்துபு. நீங்க ஒரு குறிப்பிட்ட தவணை விதித்து கடன் கொடுக்கல் ஒருவருக்கு ஒருவர் கடன் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டால் அதை எழுதி கொள்ளுங்கள். பல் யக்துப் காத்திபுன் பில் அத்ல், எழுதக்கூடியவர் எழுத்தர் வந்து நீதத்தை கொண்டு அவர் எழுதட்டும். ஏன்னா எழுதும் போது என்ன செய்வாங்க, ஃப்ராடு வேலை பண்ணுவாங்க, வாசகத்தை வந்து தந்திரமான வாசகத்தை என்ன செய்வாங்க, போடுவாங்க. அப்ப எழுதக்கூடியவர் வந்து நீதத்தை கொண்டு எழுதட்டும். எழுதும் போது கூட்டி எழுதுகிறாங்க, குறைச்சி எழுதுகிறாங்க, ரெண்டு பொருள் தர்ற மாதிரி வார்த்தையை போட்டு எழுதுகிறாரு. என்ன கடன் வந்து யார் வந்து கடனை திருப்பி செலுத்தணுமோ அவன் வாசகம் சொல்லணும், அந்த வாசகத்தை வந்து கரெக்டா எழுதணும். ஆனால் நிறைய இடங்கள்ல பாருங்க, அந்த கடன் கொடுக்கல் வாங்கல் செல்லும் போது எவன் கடன் கொடுக்கின்றானோ அவங்க எழுதும் போது ஏதாவது ஒரு வாசகத்தை முன்ன பின்ன போட்டு சிக்கல் வர்ற மாதிரி எழுதி கடன் எவன் பெற்றானோ அவனை வந்து என்ன செஞ்சிருவாங்க, நிர்கதியாக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், ஃபல் யக்துப் காத்திபுன் பில் அத்ல், எழுதக்கூடிய எழுத்தர் வந்து நீதத்தை கொண்டு எழுதணும். அநியாயம் பண்ணிடாதீங்க, கூட்டி எழுதிடாதீங்க, குறைச்சி எழுதிடாதீங்க, முன் தேதியிட்டு எழுதிடாதீங்க, எத்தனை எந்த தேதியில கொடுக்கணுமோ அதை விட்டு மாற்றி எழுதிடாதீங்க, கரெக்டாக தெளிவாக என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்கின்றான். அதுலேயும் நீதமா நீங்க என்ன செஞ்சுக்கிடுங்க, நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். மூமின்களுக்கு மத்தியில் பிரச்சனை வருது, அல்லாஹ் என்ன சொல்கின்றான், வயின் தாயிஃபத்தானி மினல் மூமினி நக்தத்தலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா. மூமின்களில் ரெண்டு சாரார் சண்டையிட்டுக் கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் நீங்க செய்யுங்க, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். முதல்ல நல்லிணக்கம். ரெண்டு பேர் சண்டை போடுறாங்களா, ரெண்டு குரூப்பா சண்டை போடுறாங்க, ரெண்டு பேரும் மூமின்களா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து நல்லிணக்கத்தை உண்டாக்க வேண்டும். பொய்யை சொல்லலாம். லைசல் கத்தாபுல்லதி யுஸ்லிஹு பைனன்னாஸ் எண்ணி ஹைரன், மக்களுக்கு மத்தியில நல்லதை வளர்ப்பதற்காக நல்லிணக்கத்தை உண்டாக்குவதற்காக பொய் சொல்லக்கூடியவன் யாரும் கிடையாது, பொய்யன் கிடையாது. ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை இருக்குதா, பொய் சொல்லியாவது என்ன செய்யுங்க, நல்லிணக்கத்தை உண்டாக்குங்க. நல்லிணக்கத்தை உண்டாக்குவதற்காக பொய் சொல்லக்கூடியவன் அல்லாஹ்கிட்ட யாரும் கிடையாது, பொய்யன் கிடையாது. அப்ப முதல்ல ரெண்டு பேருக்கு மத்தியில, ரெண்டு குரூப்புக்கு மத்தியில பிரச்சனை வருதுன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து நல்லிணக்கத்தை உண்டாக்கணும், இறங்கி போக சொல்லணும். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களா, நல்லிணக்கம் உண்டாகும்னு வச்சுக்கிடுங்க, இறங்கி போகாம நல்லிணக்கம் உண்டாகுமா? ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு இடத்துல பிரச்சனை வருது, பிரச்சனை ரொம்ப எனக்கு தான் சொந்தம் உனக்கு தான் சொந்தங்கும் போது, எப்ப நீ கொஞ்சம் இறங்கிப்போ, நீ கொஞ்சம் இறங்கிப்போ, இறங்கி போனால் என்ன செஞ்சணும், நல்லிணக்கம் உண்டாயிரும். அப்படி நல்லிணக்கத்தை உண்டாக்கும் போது, உண்டாக்குன பிறகு ஃபைம்பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, ரெண்டு குரூப்ல ஒரு குரூப் இன்னொரு குரூப்பின் மீது வரம்பு மீறினால் ஃபகாத்திலுல்லத்தி தப்கி, வரம்பு மீறக்கூடிய கூட்டத்தோடு நீங்கள் யுத்தம் செய்யுங்கள். இஸ்லாமிய கவர்மெண்ட்டுக்கு இஸ்லாம் சொல்லுது, நீங்க யுத்தம் செய்யுங்கள். எது வரைக்கும்? ஹத்தா தஃபியா இலா அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய கட்டளை, இறைவனுடைய மார்க்கம் என்ன சொல்கிறதோ அதை நோக்கி அவர்கள் திரும்பி வரும் வரை நீங்க என்ன செய்யுங்கள், யுத்தம் செய்யுங்கள். ஃபைன் ஃபாஉ, அவர்கள் ஃபைன் ஃபாத், அவர்கள் திரும்பி விட்டால் ரெண்டாவது நல்லிணக்கம் இருக்கு பாருங்க. முதல்ல நல்லிணக்கத்துல தான் இறங்கி போய் சொல்றது. ரெண்டாவது நல்லிணக்கம், அதற்கு பிறகு நல்லிணக்கத்தை உண்டாக்கின பிறகு வரம்பு மீறினால் ஃபைன் ஃபா, அவர்கள் வரம்பு மீறினால் அல்லாஹ்வுடைய சட்டத்தை திரும்பி விட்டால் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா பில் அத்ல், நீதத்தை கொண்டு நல்லிணக்கத்தை உண்டாக்குங்க. அதுக்கப்புறம் நல்லிணக்கம் ஃபர்ஸ்ட் தான் நல்லிணக்கம், நீ இறங்கி போ, நீ இறங்கி போன்னு சொல்றது. ரெண்டாவது அதுக்கு மேலே வரம்பு மீறிட்டாங்கன்னு சொன்னோம்னா ரெண்டு பேருக்கு மேலே நீதம். எப்படி நீதம்? ரெண்டு குரூப் ஒருத்தர் கூட அடிச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. ரெண்டு பேருமே மூமியங்களா இருக்கிறாங்க. இங்க வாங்கப்பா, முதல்ல எச்சரிக்கை பண்ணி சேர்த்தா திரும்ப ஒரு குரூப் இன்னொரு குரூப் வரம்பு மீறுது. அப்ப வரம்பு மீறக்கூடிய கூட்டத்தாருக்கு எதிராக நம்ம சண்டையிட்டு அவங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு கொண்டு வந்து யுத்தம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரையும் கூப்பிடணும். நீ அவனுக்கு எவ்வளவு பாதிப்பு உண்டாக்கியிருக்கிற, இவன் அவனுக்கு ஒரு 1000 கோடி பாதிப்பு உண்டாக்கியிருக்கிறான், இவன் அவனுக்கு ஒரு 500 கோடி பாதிப்பு உண்டாக்கியிருக்கிறான். அப்படியா, அவன் உனக்கு 1000 கோடி உண்டாக்கியிருக்கிறானா, அப்ப எவன் 1000 கோடி உண்டாக்காம இன்னும் 500 கோடி நீ என்ன செய், அவனுக்கு கொடு. இதை நீதம். நீ எத்தனை எவ்வளவு எத்தனை இடங்கள் நீ அழிச்சிருக்கிற, நீதத்தை கொண்டு நீதம் தான். யார் வந்து அதிகமான அநியாயம் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்யணும், நீதியை வாங்கி கொடுக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், பில் அத்ல் வக்ஸித்து, நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன், நீதியை நிலைநாட்டக்கூடியது அல்லாஹ் என்ன செய்கின்றான், நேசிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மாமின் அஹதின் யகூன அலா ஷையின் மின் உமூரி ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய காரியங்களில் ஏதாவது ஒன்றுக்கு ஒருவன் பொறுப்பாக நியமிக்கப்படுகிறான். கல்லத் மினோ கஸ்துர், அந்த அதிகாரம் என்பது ரொம்ப சின்ன கம்மியான அதிகாரமா இருந்தாலும் சரி, மிக அதிகமான அதிகாரமா இருந்தாலும் சரி, உம்மத்துடைய விஷயத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்துக்கு ஒருவன் வந்து ஒரு பொறுப்புதாரியாக நியமிக்கப்பட்டு ஃபலம் யஅதில் ஃபீஹிம், அதில் அவன் அவர்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்கவில்லை என்று சொன்னால் ஃபகப்பஹுல்லாஹு ஃபின்னார், அல்லாஹ் அவனை முகம் குப்புற என்ன செஞ்சிருவான், நரகத்தை தள்ளி விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அது காசிமு ஃபின்னார், பங்கீடு செய்யக்கூடியவன் நரகத்தில் இருப்பான்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னோம்னா, பொதுவாக வந்து சில விஷயங்கள் இஸ்லாம் என்ன சொல்லும்னா, அந்த காரியத்துக்கு போயிட்டாலே யாராலும் தப்பு செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஒன்று பங்கீடு செய்யறது.
இப்ப நம்ம தொழுகையில அல்ஹம்து சூரா ஓதுறோம். அல்ஹம்து சூராக்கே என்ன பேருன்னா தொழுகைன்னு பேர். அல்ஹம்து சூராக்கே என்ன பேருன்னா தொழுகை. என்ன அல்லாஹ் நபி அல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்வதா கசம்து ஸலாத்த பைனி வ பைன அப்தி, தொழுகையை எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் நான் இரண்டாக பிரித்திருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அல்ஹம்து சூராவு தான். அல்ஹம்து சூரா வந்து அல்லாஹ் புகழக்கூடிய விஷயங்கள் வரும், அடுத்து நாம அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் வரும். அப்ப அல்ஹம்து சூராக்கு பேரே என்ன பேருன்னா தொழுகை. அப்ப தொழுகையில ஒரு பாட்டு தான். தொழுகையில ஒரு பாட்டாக இருக்கக்கூடிய அல்ஹம்து சூராக்கு தொழுகைன்னு என் பேர் வச்சுன்னா தொழுகை ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது மாதிரி ஹஜ்ஜில் நிறைய வணக்கங்கள் இருக்கு. ஹஜ்ஜில் நிறைய வணக்கங்கள் இருக்கும்போது நபியா நாயகம் சொன்னாங்க, அது ஹஜ்ஜு அரஃபான்னாங்க. அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜுன்னாங்க. மீனாக்கு போறது இருக்கு, கல்லெறிறது இருக்கு, நிறைய வணக்க வழிபாடுகள் இருக்கு. ஆனா அரஃபா தான் ஹஜ்ஜுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, அதுதான் ஹஜ்ஜில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கறனால ஹஜ்ஜுங்கிறதே அரஃபா தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால மற்றது ஹஜ்ஜில் வேற வணக்கங்கள் எதுவும் விளங்கிடக்கூடாது. அப்போ ஒரு வணக்கத்துல வந்து எது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டோ அதையே அந்த வணக்கத்துக்கு பேரா என்ன செய்வாங்க, வைப்பாங்க. அதான்பா ஹஜ்ஜும்பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்ல வந்து நீதமாக தவறு செய்யாமல் பெரும்பான்மையினராக இருக்க முடியாது. அதிகமான மக்கள் என்ன செய்ய முடியாது, அது தப்பு செய்யாமல் இருக்கவே முடியாது. அது பொதுவான காசுமு பின்னால் பங்கிடக்கூடியவன் நரகத்தில் இருப்பானா, பங்கு வைக்கக்கூடிய எல்லாரும் நரகத்தில் இருப்பான அர்த்தம் கிடையாது. பங்கு வைக்கிறவங்க வந்து பெரும்பாலும் நீதமா என்ன செய்ய முடியாது, அவங்களால நடக்க முடியாது. சாதாரணமா பார்க்கிறோம்ல, இது தப்பா எடுத்துடக்கூடாது, விளங்குறதுக்கான்னு சொல்லி காட்டுறேன். ஏதாவது நோம்பு கஞ்சி பரிமாறம் வச்சுக்கிடுங்க, யாராவது முக்கியமான நாள் வந்து என்ன செஞ்சது, நீ 4 வடையை வச்சுக்க, நீ 3 வடையை வச்சுக்க, இப்படி நடக்குமா இல்லாம அதை வந்து பெருசா யாரும் நினைக்கிறது இல்லை. இதை வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் நினைச்சா அவரே கடையில போய் 100 வடையை வாங்கி என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆட்கள் என்ன செய்வாங்க, இன்னொன்று கொடுப்பான்னு டக்குன்னு என்ன செஞ்சுக்கிடுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. இது ஒரு பாவம், சின்ன பாவத்துல வரும். அது தப்பு இல்லைன்னு செய்ய முடியாது, சொல்ல முடியாது. மிச்சம் வரும்போது கொடுக்கறது என்பது வேற. அப்போ நான் ஒரு ஆள் நினைச்சோம்னா அவர் நினைச்சா 1000 வடையை அவர் ஃப்ரீயா கொடுக்க முடியும். அவர் என்ன செய்வாரு, வருவார், வரும்போது பார்த்து கூட ஒரு ஆப்பையை போடுப்பான் பாரு. அல்லது பங்கிடக்கூடியவங்க என்ன செய்வாங்க, சில ஆட்களை பார்த்துட்டு கூட ஒரு ஆப்பையை போடுவாங்க. இப்படி நடக்குதா இல்லையா? பெரும்பாலும் நடக்கும். யாராலும் என்ன செய்ய முடியாது. யாரு குறை சொல்றாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்தாங்க வச்சுக்கிடுங்க, அவங்களும் சேட்டை என்ன செய்வாங்க, பண்ணுவாங்க. ஒரு நீதம் இல்லை, அநியாயம், அக்கிரமம் யாராவது பேசுறாங்க வச்சுக்கிடுங்க, அவனை கொண்டு வந்து உட்கார வச்சாலும் அவன் மறந்துடுவான். கரெக்டா என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. ஏன்னா அந்த விஷயம் அப்படித்தான். அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடிய நம்ம சுன்னத்தான தொழுகை மற்ற மற்ற விஷயங்கள், ஆனா நீதமா என்ன செய்ய நடக்கணும். அது நபியான அது காசிமு சொன்னார், பங்கிடக்கூடியவன் என்ன செய்வான், நரகத்துக்கு போவான். ஏன்னா பங்கீடு பண்ணும்போது என்ன வந்துடும், அதுல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம தெரிஞ்சவங்க, ரொம்ப முக்கியஸ்தர், இவர் அவர் இப்படிங்கிற ஒரு எண்ணம் மனுஷனுக்கு வரும், எல்லாருக்கும் வரும். எல்லாரும் நம்ம அந்த பாவங்களை என்ன செய்யணும், செய்யத்தான் சரி, நல்லா காப்பாற்றணும். அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் என்ன செய்யணும், காப்பாற்றணும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் இஸ்லாம் என்ன செய்கிறது, நீதத்தை பார்க்கிறது. நீங்க நீதியா என்ன செஞ்சுக்கணும், நடந்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீதமாக நடக்க வேண்டும் இஸ்லாம் என்ன செய்கிறது. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுக்கும் ராயும் குல்லுக்கும் மஸ்ஊலும் ரஅய்யத்தை, உங்களுடைய ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்பை எப்படி மறுமையில் விசாரிக்கப்படுவோம். நம்ம சரியா நடந்தோமா, நீதமா நடந்தோமா, அல்லாஹ் சொன்ன அடிப்படையில நாம நடந்தோமா. ஒரு அரசன் வந்து அவன் குடிமக்கள் எப்படி நடந்தா விசாரிப்பான். ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்தில் எப்படி நடந்தான்னு விசாரிக்கப்படும், மறுமையில விசாரிக்கப்படும். ஒரு வேலைக்காரன் அவன் முதலாளிக்கிட்ட எப்படி நடந்தான், நம்பி வச்சுட்டு போறானா இல்லையா, நீதமா நடக்கிறானா, காசு எடுக்கிறானா அல்லது ஏமாத்துறானா, பொருளை சரியான ரேட்டுக்கு விற்கிறானா, என்ன பண்றான், அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான். ஒரு பெண் அவருடைய கணவனுடைய குழந்தைகளுக்கு அவள் பொறுப்புதாரி, அந்த வீட்டுக்கு அவள் பொறுப்புதாரி, அதை பற்றி அவள் செய்யப்படுவாள், விசாரிக்கப்படுவாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய நிழலே தவிர வேறு நிழலே இருக்காது. அப்ப அதுல நிழல் கொடுக்கப்படக்கூடிய ஒரு சாரார் யாரு? இமாமுன் ஆதில், நீதம் செலுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர். ஏன்னா ஒரு சர்வ அதிகாரம் படைத்த ஆட்சியாளனாக இருக்கும்போது பெரும்பாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, நீதியாக நடக்க முடியாது. அதுலேயே ஒரு நீதியாக நடக்கிறான் வச்சுக்கிறாங்க, அவன் அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்ப நீதமாக நடப்பதற்கு ஒரே ஒரு ஆயுதம் மட்டும்தான் இருக்கு. என்ன ஆயுதம்? மறுமை விசாரணையை பயந்தாலே தவிர என்னத்தை நீங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பேசினாலும் சரி, என்னத்தை பொது உடைமை கொள்கையை பேசினாலும் சரி, என்ன கொள்கையை பேசினாலும் மறுமை பயம் இல்லாவிட்டால் அவனால் நீதமாக என்ன செய்ய முடியாது. இந்த உலக சட்டங்களால், உலகத்தினுடைய கொள்கைகளால் எவனாலும் நீதமா நடக்கவே முடியாது. நீதமா நடக்க வைக்கிற ஒரே ஆயுதம் இது மட்டும்தான், மறுமை விசாரணை பற்றிய பயம் மட்டும்தான். ரப்புக்கு முன்னாடி நிற்கணும், ஒவ்வொன்றை பற்றியும் அல்லாஹ் செய்வான், விசாரிப்பான். அதுதான் மறுமை பயம்தான் எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவனே அடங்கி நடக்க வைக்கும். அடங்கி நடக்க வச்சது பெரிய பெரிய அதிகாரம் படைத்தவனை அடங்கி நடக்க வச்சதுதான் மறுமை பயம்தான். தப்பு செய்ய போகும்போது அவனை தப்பை விட்டு அகற்றுவது மறுமை பயம்தான். குகைவாசிகள் குகையை அடைத்துக் கொண்ட மூவரை பற்றி நம்ம கேள்விப்படுறோமா இல்லைங்களா? விபச்சாரத்துக்கு அருகில் போய் அல்லாஹ்வை பயந்ததுனால்தான் அதை விட்டு வெளியே வர்றான். ஒரு சின்ன தொகையை ஒரு ஊழியருக்கு வந்து ஊதியமா கொடுக்க வேண்டிய தொகையை ஊதியம் வாங்காம போயிட்டாரு. அந்த ஊதியத்தை உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. அது ஒட்டக பண்ணையா, ஆட்டு பண்ணையா, மாட்டு பண்ணையா வழங்கும் போது சிறிது காலம் கழித்து அந்த ஊழியர் வந்து என்னுடைய ஒரு நாள் சம்பளத்தை கொடுங்கன்னு கேட்கும் போது இது எல்லாம் உனக்குள்ளதான்பா கொண்டு போங்கிற அந்த பயத்தை உண்டாக்குனது எது?
மறுமை தான். மறுமை பயம் இல்லாட்டா கண்டிப்பா என்ன செய்யாது, வராது. அப்ப அதான் அல்லாஹ் சொல்கின்றான் இறுதியாக, இன்னல்லதீன வலா தத்தபீர் ஹவா, உம்முடைய மன விருப்பத்தை சுய விருப்பத்தை பின்பற்றி விடாதீர். அல்லாஹ் என்ன சொன்னா அப்படி நடந்துக்கிறீங்க. ஃபயுல்லக அன் சபீலில்லாஹ், சுய விருப்பத்தை பின்பற்றினால் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அது உன்னை வழிகெடுத்து விடும். இன்னல்லதீன யலில்லூன அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழிகேட்டி செல்லக்கூடியவர்களுக்கு லஹும் அதாபுன் ஷதீத், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. எதனால்? பிமா நசு யௌமல் ஹிசாப். அல்லாஹ் கரெக்டா முடிச்சிட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் எப்பொழுதுமே சரியா, அதுக்கு இந்த அல்லாஹ் எப்பொழுதும் சரியா சொல்லக்கூடிய அவனோட கடுகளோடு பிழை வராது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டான், அவர்கள் விசாரணை நாளை மறந்த காரணத்தினால்தான் அவர்களுக்கு கடுமையான வேதனை. அப்ப நீதியை ஒரு விஷயம், ஒருத்தன் வந்து எல்லா இடத்துலையும் நீதியா நடக்க வேண்டும் என்றால், அவனுடைய ஈகோவை தணிக்க வேண்டும் என்றால், அவன் எல்லா இடத்திலும் சரியாக நடக்க வேண்டும் என்றால், அவனுக்கு இருக்க வேண்டிய ஒரே எண்ணம், ஒரே அடிப்படை மறுமை நாள். ரப்புக்கு முன்னாடி நிற்கணும், ரப்பு விசாரிப்பான், நம்முடைய வாய் பேசும், கை பேசும், கண்ணு சொல்லும், காலு சாட்சி சொல்லும், எதையும் மறக்க முடியாது. அது உள்ளத்துல உள்ளது வெளிப்படுத்தப்படக்கூடிய நாள், எவனும் தப்பிக்க முடியாது. பெரிய பாவமும் விடாது, சின்ன பாவமும் விடாது. லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரா. அந்த நம்முடைய செயல் ஏடு வந்து பெரியதையும் விட்டு வைக்காது, சின்னதையும் விட்டு வைக்காது. அந்த மறுமை பயம் இருந்தால் மட்டும்தான் ஒருவன் எல்லா விஷயத்திலும் நீதமாக நடக்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மறுமையை பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.